லைட்.
ஆ, என்ன பண்ண போகிறீங்க இன்றைக்கி?
கீரை கீரை குழம்பு பண்ணுறோம்.
கீரை குழம்பா? கீரை பருப்பு சாம்பாரா?
ஆ ஆமாம், கீரை குழம்பு.
ஆ, என்ன பண்ணுவீங்க எப்படி?
அந்த கீரை அரைக்கீரை நான் அலம்பிட்டு நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம்.
அரைக்கீரையா? ஒரு ஒரு கட்டா?
ஆமாம், அரைக்கீரை ஒரு கட்டு.
ம்
அதுக்கப்புறம் இஞ்சி, பச்சை மிளகா, தக்காளி, கடுகு, உளுத்தம்பருப்பு, மஞ்சள் பொடி, சாம்பார் பொடி.
ம் ம் ம்
இது துவரம்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம்.
ம் புளி கரைச்சி வச்சுருக்கீங்களா?
கீரை சாம்பார். புளி வந்து தக்காளி நாலு தக்காளி போட்டிருக்கறனால புளி கொஞ்சம் கம்மியாக ஊற போட்டு கரைச்சி வச்சுருக்கோம்.
ம் ம் எப்படி சாம்பார் பண்ணுற மாதிரியே தான் இல்லையா? ஆனால் ம்
சாம்பார் மாதிரியே தான். இது இஞ்சி தக்காளி எல்லாம் பச்சை மிளகாயெல்லாம் வதக்கிட்டு போ போடுறது.
ம்
இப்போது கடுகு உளுத்தம்பருப்பு தாளிச்சுக்கிறேன். எண்ணெய் காஞ்சிட்டுருக்கு. அரைக்கீரைலாம் பண்ணுறது தான் நல்லாயிருக்கும்.
அரைக்கீரை சாம்பார் நல்லா இருக்குமா?
ம்
ம் அரைக்கீரை ஒரு கட்டு நறுக்கி வச்சுருக்கீங்களா? ஒரு டம்ளர் பருப்பு போட்டுருங்க.
ஆமாம், நல்லா நைஸாக நறுக்கி வைக்கணும்.
ம்
அப்புறம் வெந்ததுக்கப்புறம் மசிச்சு சாம்பார் அப்போ தான் சேர்ந்தாப்புல இருக்கும்.
ம் ம்
இப்போ கடுகு வெடிக்குது. ரெண்டு உளுத்தம்பருப்பு போடுறேன், ஒரு ஸ்பூன். இதோட கடுகு உளுத்தம் பருப்போட ஒரு காஞ்ச மிளகா ஒன்று போட்டுக்கிறேன்.
காஞ்ச மிளகா ஒன்று போடுறீங்களா?
ம் வாசனைக்காக பச்சை மிளகா ரெண்டு மிளகா நறுக்கி வச்சுருக்கோம்.
பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கீங்க. ம்
இது காஞ்ச மிளகா கொஞ்சம் வாசனைக்காக அதையும் போடணும். ஒன்று ஒன்று.
ரெண்டு. அது என்னது?
கடலப்பருப்பு ரெண்டு போடுறேன்.
கடலைப்பருப்பு ரெண்டு போடுறீங்க. உளுத்தம் பருப்பு போடுறீங்க, கடலை.
ம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு.
ம் ஒரு மிளகா.
இப்போ இது பருப்பெல்லாம் வறுத்துட்டு இஞ்சி பச்சை மிளகா சேர்க்குறேன்.
ம் ம்
பச்சை மிளகா மூணு பச்சை மிளகா போட்டிருக்கோம்.
ம்
இஞ்சி ஒரு சின்ன துண்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அது போட்டிருக்கேன்.
ம் ம் அடுத்து தக்காளி போடுறீங்க.
இப்போ இதில் தக்காளியும் சேர்த்துக்கிறேன். தக்காளி இந்த பெங்களூர் தக்காளி, அதனால் நாலு நறுக்கி வச்சுருக்கேன். புளிப்பு தக்காளியாக இருந்தால் ரெண்டு கூட போடலாம்.
ம் தக்காளி நல்லா வதங்கணும் இல்லையா?
ஆமாம், தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் கீரை போடணும். வெந்து வதங்கிருக்கு, கீரையை போடுறேன்.
தக்காளி தக்காளி வதங்கிடுதா? கீரை அலம்பி வச்சுருக்கீங்கல்ல?
கீரை நல்லா பொடி பொடியாக நறுக்கிட்டு அலம்பி வச்சுருக்கோம்.
ம்
கீரையை சேர்க்குறேன் இதில்.
கீரையும் நல்லா வதங்கணுமா?
ம் சித்த கிண்டிட்டு வேக போடலாம்.
ம் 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 கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிறீங்களா?
வதங்கிறதுலையே வேகாது, கொஞ்சம் தண்ணி விட்டு வேக போடணும். ம்
தண்ணி விட்டு மூடி மூடி வைக்கக்கூடாது இல்லை, சும்மா தண்ணி விட்டு அப்படியே வேக வைக்கணும்.
தண்ணி விட்டு வேகணும்.
அப்புறம் மசிக்கணுமா இல்லை அப்படியே போட்டுக்கலாமா?
ஆமாம், நல்லா மசிக்கணும். மசிச்சாதான் குழம்பு சேர்ந்தாப்புல இருக்கும்.
ம்
இந்த கீரை தனியாக குழம்பு தனியாக ஓடுற மாதிரி இருக்கக்கூடாது. கொஞ்சம் இது மத்து கீரை மசிக்கிற மத்துனால கூட மசிக்கலாம், இல்லைன்னா கரண்டினால் மசிச்சு விட்டுக்கணும்.
ம்
இப்போ கொஞ்சம் தண்ணி விட்டு வேக வச்சுக்கிறேன் அதை.
ம் வெந்துட்டா?
ம் கொஞ்சம் வெந்திருக்கு கீரை.
ம்
இப்போ தக்காளியும் கீரையும் சேர்ந்தாப்புல இருக்கிறதுக்கு கொஞ்சம் கரண்டினால் இப்படி மசிச்சுக்கலாம்.
ம் கரண்டினாலே மசிச்சுக்கலாமா?
ம்
ஆனால் பொடியாக இருக்கனால மத்து தேவைப்படல.
ம்
ம்
ம் இப்போ நல்லா மசிஞ்சாச்சு.
ஆயிடுத்துல, மசிஞ்சிடுத்துல? ஆ. ம்
இப்போ முதல்ல கீரை வேகணுங்கிறதுக்காக முதல்ல உப்பு போடல. இப்போ வந்து அந்த குழம்பு அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன்.
ம் ம் ம்
மஞ்சள் பொடி போடுறோம்.
ம்
சாம்பார் பொடி ரெண்டு ஸ்பூன் போடுறேன்.
அப்புறம் புளி விடணும்ல?
இப்போ கொஞ்சமாக புளி ஊற போட்டிருக்கோம். தக்காளி நாலு போட்டதுனால புளி கொஞ்சமாக ஊற போட்டிருக்கு.
ம்
அந்த புளி கரைசலும் அதோடையே விட்டுக்கிறேன்.
இது நல்லா கொதிக்கணுமா அது?
நல்லா கொ கொஞ்சம் கொதிக்கணும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் பருப்பு விடணும்.
ம் ம்
பருப்பு விட்டுட்டு முன்னாடியே எல்லாம் தாளித்ததுனால பருப்பு விட்டு ஒரு கொதி வந்ததும் இறக்கிடலாம்.
ம் ம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, பச்சை மிளகா, இஞ்சி, வெறும் மிளகா, அப்புறம் தக்காளி போட்டு எல்லாத்தையும் வதக்கிட்டு கீரையும் போட்டு வேக விட்டீங்க.
ம் ம் சரி.
அப்புறம் புளி கரைச்சி விட்ருக்கு, பொடி போட்டு உப்பு போட்டிருக்கீங்க.
உப்பு, மஞ்சள் பொடி, சாம்பார் பொடி, புளி எல்லாம் விடுறோம்.
ம்
இது கொதிச்சதுக்கப்புறம் பருப்பு, துவரம் பருப்பு நல்லா குழைய வேக வச்சு வச்சுருக்கேன்.
ம்
பருப்பையும் சேர்த்து சாம்பார் மாதிரி கொதிக்க வைக்கிறோம். கீரை சாம்பார்.
ம்
இது அரைக்கீரையில் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். அப்படி அரைக்கீரை கிடைக்கலன்னா தண்டுக்கீரை அதில் வேணால் பண்ணலாம்.
ம்
பாக்கி எல்லா கீரையிலையும் போடாமல் இதுனா நல்லாயிருக்கும்.
ம் அரைக்கீரை சாம்பாரில்
அரைக்கீரை சாம்பார்.
கொதி வரணும் போல்.
இப்போ மிளகா பொடி புளியெல்லாம் போட்டிருக்கறனால கொஞ்சம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா இது பருப்பும் போட்டு பெருங்காயம் போட்டு இறக்கிடலாம். முன்னாடியே கடுகு, உளுத்தம்பருப்பு எல்லாம் தாளிச்சிருக்கோம். இப்போ பருப்பு போட்டு பெருங்காயம் போட்டு இறக்கிடலாம்.
நல்லா கொதிச்சிடுத்துல.
ம் நல்லா கொதிச்சு மிளகா பொடி புளி போட்டு கொஞ்சம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் பருப்பு போடணும்.
இப்போ ம் ஆ
நல்லா கொதிச்சிருது. இப்போ பருப்பு சேர்க்குறேன். அதில் துவரம் பருப்பு வேக வச்சுருந்தோம்.
அவ்வளோதான் இல்லையா? நல்லா கொதிச்சோடனே இறக்கிட வேண்டியதான்.
நம்ம கொதிச்சோடனே இறக்கணும். இப்போ வே பெ பெருங்காயத்தூள் மட்டும்தான் போடணும், பாக்கியெல்லாம் போட்டோம்.
கீரை சாம்பாரில் ஒரு வாட்டி சொல்லிடுறீங்களா?
முதல்ல வந்து கீரையை நல்லா பொடியாக நறுக்கிட்டு அலம்பிட்டு எடுத்து வச்சுக்கணும் அரைக்கீரை. அதுக்கப்புறமா கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கடலப்பருப்பு, ஒரு காஞ்ச மிளகா இதெல்லாம் தாளிக்கணும். இதெல்லாம் வறுத்ததுக்கப்புறம் இஞ்சி பச்சை மிளகா போட்டு வறுத்துக்கணும். இஞ்சி பச்சை மிளகாயும் சித்த வதங்கினதும் தக்காளி வந்து பெங்களூர் தக்காளி நாலு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த தக்காளி போட்டு இதோட வதக்கிட்டு தக்காளி வதங்கினதும் கீரையும் போடணும். கீரை போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு வேக வச்சிடணும். வெந்ததுக்கப்புறம் கீரையை நல்லா மசிச்சுண்டு புளி விட்டுட்டு சாம்பார் பொடி, உப்பு, மஞ்சள் பொடி போட்டு கொதிக்க வைக்கணும். நல்லா கொதித்ததுக்கப்புறம் துவரம்பருப்பு குழைய வேக வச்சுருக்கணும். துவரம்பருப்பு நல்லா கரைச்சி இதோட விட்டுட்டு கொதிக்க வைக்கணும். ஃபஸ்ட்டே நம்ம இதெல்லாம் தாளித்ததுனால லாஸ்ட்டில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுட்டு இதை ஆஃப் பண்ணிடலாம்.
ம், லேசாக ஒரு கொதி வருது இல்லையா?
இப்போ நடுவில் கொதிக்கிறது. முதல்ல உங்களுக்கு கீரை வேகிற போதும் கொதிச்சிருது, புளி தண்ணி விட்டும் கொதிச்சிருது. இப்போ பருப்பு விட்டதும் கொஞ்சம் ஒரு கொதி வந்தால் போதும், ஆஃப் பண்ணிடலாம். கீரை குழம்பு இது நல்லா சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், டிஃபனுக்கும் நல்லாயிருக்கும். குழந்தைகள் வெறும் கீரை பச்சையாக அப்படி மசிச்சு சாப்பிட்றத விட பாசிப்பருப்பு போட்டு கூட்டும் பண்ணலாம். இந்த மாதிரி கீரை சாம்பார் வச்சும் கீரை உடம்புக்கு சேர்க்குறதுக்கு குழந்தைகளுக்கு அந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம்.
ஆஃப் ஆகிடும்.